ஜான் ஜெபராஜுக்காக ஜெபிக்கணும் முடிவு எடுத்திருக்கோம். ஊழியக்காரங்களுக்காக ஜெபிக்கணும். இப்படி எடுத்து போட்டாங்கன்னா எல்லாருமே பார்த்து ஜெபம் பண்ணுவாங்க. அவங்களுக்காக எல்லா ஊழியக்காரங்களுக்காக ஜெபிப்பாங்க. அதுக்காக இப்ப நாங்க ஜெபத்தை ஆரம்பிச்சிருக்கோம். நைட்ல இருந்து கண்களை மூடி ஜெபிப்போம். ஜெபிப்போமா? நன்றி பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. உம்மை துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, ஒருவரா அதிசயங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துறேன்ப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே தகப்பனே உமக்கு ஸ்தோத்திர தகப்பனே, கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நாட்களில் இவ்வளவோ ஊழியக்காரங்களுக்கு வருகிற பிரச்சனைகள் பார்க்கும்போது தகப்பனே, அப்பா தகப்பனே ஸ்தோத்திரப்பா. ஏன் இப்படி பிரச்சனைங்கிறது நாங்கள் தகப்பனே மனசு கஷ்டமா இருக்கு தகப்பனே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் சொல்றப்பா. இப்பொழுது உங்களோட தகப்பனே ஜான் ஜெபராஜுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். ஜான் ஜெபராஜ் தேவகரத்துல ஒப்பு கொடுத்து நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா. அன்பு சகோதரன் இதை ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறையா. உங்களுடைய பிள்ளைகளுக்கு தகப்பனே நாங்கள் ஜெபிக்க தவறிட்டோம்ப்பா. உலகம் முழுவதுமே அந்த மகனை கொண்டு உங்களுடைய பாடல் நீர் ஏற்றி தகப்பனே படிக்க வச்சுக்கிட்டு இருந்தீங்கப்பா. ஆராதனை பாடலும் கர்த்தாவே ஆறுதலை நான் பாத்திரை பாடலும் கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே படித்து நல்ல ஒரு நல்ல உச்சமான நிலைமைக்கு வந்திருக்கும் போது கர்த்தாவே அவங்க பல பிரச்சனைகள் பல போராட்டங்கள் நிமித்தம் நாட்கள் தடுமாறி நிற்கிறது கர்த்தர் அறிவீரப்பா. இந்த இடத்துல இருந்து ஒரு மகனுக்கு, அந்த மகனுக்கு நல்ல ஒரு விடுதலை அதை கொடுக்க முடியா ஜெபிக்கிறேன் ஐயா. பிள்ளை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஜான் ஜெபராஜ் கர்த்தருடைய ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா. அவங்க மனைவி பிள்ளைகளோடு அவங்க இணைஞ்சு வாழ்ந்த தகப்பனே, ஊழியத்தை தகப்பனே ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா சந்தோஷத்தோடு செய்ய கர்த்தர் கிருபை கொடுப்பீராக நாங்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இந்த மகனுக்கு விரோதமாய் செயல்படுற எல்லா பிசாசின் கிரியைகளை கட்டி ஜெபிக்கிறையா. பொல்லாத பிசாசின் கிரியைகள் மந்திர வல்லமைகள் பெனிசுத்த வல்லமை செய்வன ஆவியில் அக்னியில் எரிக்கிறேனப்பா. அது எரிஞ்சு இயேசுவே நமக்கு சாம்பலாய் போவதாக ஜெபிக்கிறோம். உடைய பிள்ளைக்கு விரோதமா இந்த மகனுடைய குடும்பத்துக்கு விரோதமாய் போராடுகிற பொல்லாத ஆவிகள் நிர்மூலமாக வேண்டுமா ஜெபிக்கிறேன். நிர்மூலமாக்கி நான் ஜெபிக்கிறேன். சாத்தானுடைய சகல கிரியில அக்னியால் எரிக்கப்பட்டு சாம்பலாய் போட்டு ஜெபிக்கிறையா. சாத்தானுடைய சகல திட்டம் செயலிழந்து போகட்டும். உடைய மகனுக்கு விரோதமாய் போராடுகிற சாத்தானுடைய சகல திட்டம் இயேசுவின் நாமத்துல அவைகள் செயலிழந்து போகட்டும், செயலிழந்து போகட்டும், செயலிழந்து போகட்டும் இயேசுவின் ஜெபிக்கிறையா. கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கும் அப்பா. அவருடைய பிள்ளையை தொடுமாண்டவரை ஒரு பெரிய சமாதானத்தை கொடுங்கப்பா. எத்தனையோ பேர் நான் தற்கொலை பண்ண போறேன், தற்கொலை பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியுமே வாயில வராதபடி கர்த்தர் பாதுகாத்துங்கப்பா. பிசாசு உங்க பிள்ளை வாயில அதை கொடுத்து தகப்பனே இந்த மகனுடைய ஆத்மாக்கு விரோதமாய் ஆண்டவரே சோதர பல வகையில தகப்பனே தடுமாற்றத்தை உண்டு பண்ணி தற்கொலை தோக்கி ஓடுகணுங்கிற எண்ணத்தோட கொடுத்திருக்கான்ப்பா. அந்த எண்ணங்கள் முற்றுமா அழிக்கப்படட்டும் சுவாமி. இந்த பிள்ளை பரலோகராஜ்யத்தின் பிள்ளையா இருக்கணும் தகப்பனே. எல்லா பிள்ளைகளையும் அன்பு செலுத்தணும்ப்பா. அவங்க எல்லாத்தையும் அன்பு செலுத்தணும்ப்பா. ஒரு அன்புள்ள மகனாய் மாற்றுங்க தகப்பனே. இந்த சினிமா பாடல் படிக்கிறவங்களோட ஜாயின் பண்ணாதபடி அவங்களையும் கர்த்தர் ரட்சிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. யாரையும் பெரியவங்களெல்லாம் மதிச்சு ஆண்டவரே தகப்பனே அன்போடு அவங்கள்ட்ட தாழ்மையோடு பழக கிருபை செய்யுங்கப்பா. யாரையும் எடுத்து எடுப்புல தகப்பனே ஸ்தோத்திரியா முரட்டுத்தனமாய் அவங்களுக்கு செயல்படாதபடி சாத்தா நல்ல ஒரு தகப்பனே தேவ அன்பு நிரப்பப்பட்ட மகனாக அவங்க ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படி செய்யுங்கப்பா. சீக்கிரமாக மனைவி பிள்ளைகளோடு இணையட்டுமாப்பா. ஆண்டவர் சீக்கிரமா மனைவி பிள்ளைகளோடு இணைய பண்ணுங்க தகப்பனே. கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, கர்த்தர் பரிசுத்தப்படுத்துங்க. ஜெபத்தை கேட்டு ஜெயம் தாங்கப்பா. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஜான் ஜெபராஜுக்காக ஜெபம் பண்ணும். நீனே பண்ணு, நீனும் அந்த மாதிரி பண்ணு, நான் பண்ணிக்க, நீனும் பண்ணு.
ஸ்தோத்திரம் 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 அப்பா. அப்பா உயிரோடு இருப்பதும் சுகமாயிருப்பதும் உங்களோட கிருப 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 ஏசப்பா. ஏசப்பா இந்த வேளையிலும் கூட ராஜாவே அப்பா 1 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினால் நீங்க எங்க கூடினாலும் அங்க வருவேன்னு சொன்ன தெய்வமே ஏசப்பா, நானும் அத்தையும் சேர்ந்து ஜெபிக்கிறோம் ராஜாவே. அப்பா என் தகப்பனே இந்த ஜான் ஜெபராஜ் தம்பிக்காக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஏசப்பா எங்களுடைய ஊழியங்களை ஏசப்பா என் தகப்பனை ஊழியத்தின் ஏசப்பா உச்சத்துக்கு கொண்டு போய் ஆசீர்வதித்த மகன் ராஜாவே. அப்பா என் தகப்பனை இப்ப மாம்சீகத்தினால ராஜாவே ஏசப்பா விழுந்து கிடக்குறாங்கப்பா. ஏசப்பா மகனை தூக்கி ரட்சித்து அருளுங்க ஏசப்பா. ஏசப்பா என் தெய்வமே ராஜாவே அப்பா என் தகப்பனை ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்க ஏசப்பா. மகனுக்கு விரோதமா எழும்புற எல்லா ஆயுதமும் வாய்க்காதே போவதாக ராஜாவே. ஏசப்பா நீங்க தெரிந்து கொள்ளப்பட்ட அபிஷேகப்பட்ட பாத்திரமா இருக்காங்க ராஜாவே.
ஆமென்.
ஏசப்பா இந்த தம்பியை நீங்க ஏசப்பா மறுபடியுமா எழுப்புங்க, எழுப்புங்க, எழுப்புங்க ஏசப்பா.
ஆமே. எழுப்பி நிறுத்துங்கப்பா, நிறுத்துங்கப்பா.
ஏசப்பா எழுப்பி நிறுத்துங்கப்பா.
இந்த மகன் உமக்காக வைராக்கியமா எழும்பட்டியா.
ஏசப்பா மகன் இன்னும் வைராக்கியமா எழும்ப கிருபை செய்யுங்க ராஜாவே. வாழ்க்கையில ஏசப்பா ஏற்பட்ட ஏசப்பா இந்த பெரிய காயத்தை நீங்க மாற்றி போடுங்கப்பா.
ஆமே.
ஏசப்பா மகன் எங்க இருந்தாலும் ராஜாவே அப்பா ஆமென்.
பொய்யான வதந்தியெல்லாம் மாற்றுமாண்டவரே.
ஏசப்பா மகன் எங்க இருந்தாலும் ஏசப்பா வெளியே வர ராஜா கிருபை செய்யுங்கப்பா, வந்து நிற்க கிருபை செய்யுங்க ராஜாவே. ஏசப்பா அவங்களுடைய தப்பிதங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் தயவாய் மன்னிங்கப்பா. மாம்சிகமாய் நிறைய வார்த்தைகள் பேசியிருக்காங்கப்பா, அவங்களுடைய பாவத்தெல்லாம் மன்னிங்கப்பா. ஏசப்பா பாவம் செய்யாத மனுஷர்கள் இந்த உலகத்துல யாருமே இல்லை ஏசப்பா. யாரும் மத்தவங்களை குற்றப்படுறதுக்கு படுத்துறதுக்கு யாருக்கும் தகுதியே இல்லை ஏசப்பா.
ஆமேன்.
எல்லாரும் பாவிகளா இருந்து ஏசப்பா தேவ மகிமை அற்று நிற்கிறோம் ராஜாவே.
ஆமேன்.
அப்பா எங்க எல்லாருடைய பாவங்களையும் தயவாய் மன்னிங்க ஏசப்பா. இந்த தம்பியை மறுபடியுமா ஏசப்பா எழுப்பி நிறுத்துங்க ராஜாவே. எங்களோட சூழ்நிலைகளெல்லாம் மாற்றி போடுங்கப்பா, மாற்றுங்கப்பா, மாற்றுங்கப்பா.
மாற்று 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 ஆண்டவரே.
அதிகாரிகள் கண்கள் தயவு கிடைக்க கிருபை செய்யுங்கப்பா.
ஆமேன்.
ஏசப்பா இழந்த ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் இரட்டிப்பாய் தாங்க ராஜாவே. அப்பா மனம் இறங்குங்க ராஜாவே. மகனுடைய கண்ணீரின் நிலைமையை பார்த்து கொண்டிருக்கிறேன் தெய்வமே அப்பா நீங்க செயல்படுங்கப்பா, நீங்களே இறங்கி செயல்படுங்கப்பா.
ஆமென் ஏசப்பா. பிள்ளைகளுக்காக. ஆமேன். ஆமேன்.
ஏசப்பா என் தகப்பனை மகன் இதுக்கப்புறம் ஏசப்பா உணர்வடைஞ்சு ஏசப்பா உங்களுடைய சமூகத்துல மறுபடியுமா எழும்பி உற்சாகத்தோடு பாட்டு பாட கிருபை செய்யுங்க. பலன் தாங்க ஆவியானவரே.
ஆமேன்.
ஏசப்பா சோர்ந்து போயிருக்கிற உம்முடைய மகனுக்கு ஏசப்பா பலனையும் சத்துவத்தையும் தாங்க ராஜாவே.
சினிமா நடிகர்களை யாரை பத்தி பேசக்கூடாதுப்பா. ஆமென்.
அப்பா இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா.
ஆமேன்.
ஏசப்பா எல்லா போதகர்கள், அநேக போதகர்கள் ராஜாவே அப்பா சினிமா பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு ஏசப்பா ஸ்டேஜ்ல நிக்கிறாங்க. அந்த போதகர்கள் ஊழியக்காரர்கள் எல்லாம் நீங்க ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா. மனம் இறங்குங்க ஏசப்பா. ஏசப்பா உணர்வுள்ள இருதயத்தை தாங்க ராஜாவே.
ஆமேன்.
ஏசப்பா அவங்க ஏசப்பா கட்சியில நிக்கிறாங்களா இல்ல சாத்தான் பின்னாடி நிக்கிறாங்களா ராஜாவே? அந்த உணர்வுள்ள இருதயத்தை தாங்க ஏசப்பா.
கொடுங்கப்பா, கொடுங்கப்பா.
மனம் இறங்குங்கப்பா, மனம் இறங்குங்க. உணர்வுள்ள இருதயத்தை தாங்கப்பா.
ஆமேன்.
ஆவியானவரே ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்க ஏசப்பா. வசனத்தை புரட்டாதபடிக்கு ஏசப்பா என் தகப்பனே அப்பா உள்ளதை உள்ளபடி பேச கிருபை செய்யுங்க அப்பா, தகப்பனே, உம்முடைய வசனத்துக்கு விரோதமாய் பேசுகிற எல்லா ஊழியக்காரர்களையும் கர்த்தர் சந்திங்க, ரட்சித்து தாங்க, உணர்வுள்ள இருதயத்தை தாங்க தெய்வமே.
ஜஸ்டின ரட்சிங்க ஏசப்பா. அந்த மதுரையில இருக்கிற கர்த்தர் சந்தியும் ஆண்டவரே, சந்தியும் ஆண்டவரே, சந்தியும் அப்பா. ஆமென்.
மனம் இறங்குங்க ஏசப்பா. நீர் இவர்களுக்காகவும் ஜீவனை கொடுத்த தெய்வம் அப்பா.
ஆமென்.
ஏசப்பா, இவர்களுடைய குற்றங்கள் குறைகளை மன்னித்து ராஜாவே இவர்கள் உணர்வடைந்து எழும்ப கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென்.
இவங்க சபைக்கு போகிற ஆத்துமாக்களுக்கு தெளிந்த புத்தியும் அறிவையும் தாங்கப்பா. வேத வசனங்களை தியானிக்கிற இருதயத்தை தாங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா, நீங்களே ஏசப்பா பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ராஜாவே. அப்பா, உம்முடைய மகன் ராஜாவே, நீங்களே ரட்சித்து எழுப்புங்க, அற்புதம் செய்யுங்க ஏசப்பா.
ரட்சிங்கப்பா, சீக்கிரம் ரட்சித்து எழுப்புங்கப்பா, எழுப்புங்கப்பா, எழுப்புங்கப்பா. கர்த்தருடைய கரத்துல வரட்டுப்பா, உம்முடைய பிள்ளை மரத்து உம்முடைய கரத்துல வரட்டும்பா, கர்த்தர் கிரியை செய்யுங்கப்பா.
அவங்களுடைய இருதயத்துக்கு ஆறுதலையும் தேறுதலையும் தாங்க ராஜாவே. ஏசப்பா, உலக ஜனங்கள் பாக்குற விதமா நீங்க பாக்குறது இல்ல ஏசப்பா. ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் நீங்க விசேஷித்தவர்களாய் பாக்குறீங்க ராஜாவே.
ஆமென்.
அப்பா, இந்த தம்பியோட வாழ்க்கையை மறுபடியுமா எழுப்பி கட்டுங்க ஏசப்பா.
ஆமென்.
நீங்களே பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. ஏசு கிறிஸ்து முன் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமேன், ஆமேன். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். கர்த்தர் பெரிய மாற்றத்தை தருவார்.
ஆமென்.
ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.